ஹாய், அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் மற்றும் முதலீடு சார்ந்த வீடியோ பதிவுகளை நம்ம பார்த்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னா, நிறைய பேர் நிறைய பெரிய பெரிய நிறுவனங்களில் வந்து வேலை பார்ப்பீங்க, நிறைய அமௌண்ட்டும் சம்பாதிப்பீங்க. ஆனால் வந்து அதை எப்படி சேவிங் பண்ணணும், எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுங்கிறது புரிதல் இருக்காது. அதுவும் மெஜாரிட்டி ஆஃப் மக்கள், அதுவும் குறிப்பாக ஒரு டேட்டா என்ன சொல்லுதுன்னா, நம்ம இந்தியா மாதிரியான கண்ட்ரியில் மோஸ்ட்லி எழுபது சதவீதத்துக்கு மேலான மக்கள் வந்து சேவிங்ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுறதுல வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபினான்ஷியல் எஜுகேஷன் கரெக்டாக மக்களுக்கு இல்லாததுனால அதில் ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஏன் அதுக்கு நானுமே இனிஷியல் ஸ்டேஜில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அமௌண்ட் சம்பாதிக்கிறோம், ஆனால் வந்து அது கரெக்டான முறையில் சேவிங்ஸ் பண்ண முடியாமல், ஸோ கரெக்டான எந்த பிளானில் எந்த விஷயத்தில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஆக்சுவலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறத பிளானே நமக்கு வந்து நம்ம கல்வி முறை வந்து நமக்கு சொல்லித்தராதனால அந்த ஃபினான்ஷியல் எஜுகேஷன் கம்ப்ளீட்டாக, அதாவது என்ன தான் இன்ஜினியரிங் படித்தாலும் டிப்ளமோ படித்தாலும் டிகிரி படித்தாலும், ஸோ கண்டிப்பாக ஃபினான்ஷியல் எஜுகேஷனும் தெரிஞ்சுக்கிறது ஒரு தனிநபருக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்படின்னா தான் வந்து நம்ம அமௌண்ட்டு மணியை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி கையாளணும், எதுலலாம் எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அப்புறம் மணி மல்டிப்ளிகேஷன், அதாவது அமௌண்ட்டை வந்து எப்படி பல்கி பெருக்கிறதுங்கிற ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஸோ நம்ம என்ன டிகிரி படித்தாலும் சரி, என்ன ஸ்கூலிங் படித்தாலும் சரி, எந்த விதமான கோர்சஸ் படித்தாலும் சரி, ஃபினான்ஷியல் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு. ஸோ அது கண்டிப்பாக நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்துலேயும் கண்டிப்பாக கவர்மெண்ட் அதை கொண்டு வந்தால் மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம பேசக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, மந்த் எண்ட் ஆனால் வந்து நிறைய பேரால் சேவிங்ஸ் பண்ண முடியல. ஸோ எதனால் இது நடக்குது அப்படின்னா, ஸோ நிறைய மக்கள் வந்து சேவிங்ஸுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறத விட, அதாவது சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறத விட நிறைய மக்கள் எக்ஸ்பென்சஸ்க்கோ இஎம்ஐ கட்டுறதுக்கோ நிறைய என்டர்டெயின்மெண்ட்க்கோ தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுக்காங்க. ஸோ இதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் மந்த்து மந்த்லி சேலரி வாங்கினதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் நீங்கள் சேவிங்ஸ்க்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, அதாவது என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு ஃபஸ்ட்டு நீங்கள் அதை கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக அது போக போக உங்களுக்கு வந்து பெரிய பெனிஃபிட் கொடுக்கும். எந்த ஒரு எமர்ஜென்சிக்கும் உங்களுக்கு இந்த சேவிங்ஸ் அமௌண்ட்டும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டு தான் உங்களுக்கு நிறைய எமர்ஜென்சிக்கு வந்து கை கொடுக்கும். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் சின்ன சின்னதாக ஆரம்பிச்சிங்கன்னா, ஒரு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸில் மந்த்லி மந்த்லி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா கூட அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து மந்த்லி மந்த்லி இன்க்ரீஸ் பண்ணணும். அது ரெண்டு மந்த்துக்கு ஒரு ஒருக்க இல்லை மூணு மந்த்துக்கு ஒருக்க தௌசண்டோ இல்லை டென் தௌசண்டோ நீங்கள் சேவிங் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, சேவிங் மட்டும் பண்ணுறது இல்லாமல் அந்த சேவிங் பண்ணி வச்ச அமௌண்ட்டை வந்து கரெக்டான முறையில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்காலத்தில் பெரிய லெவலில் ஒரு க்ரோத் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாரும் நம்பியும் இல்லாமல் நீங்கள் சுயமாகவே உங்களோட அமௌண்ட்டை வந்து நீங்கள் கையாளுறதுக்கு கற்றுக்குவீங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இது ரொம்ப கஷ்டம்தான். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா எதிர்காலத்தில் பெரிய பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து நிறைய பிளான் பண்ணுவாங்க, ஆனால் வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ண மாட்டாங்க. ஸோ பிளான் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கரெக்டான முறையில் அதை சின்ன லெவலில் ஸ்டார்ட் பண்ணால் கூட அது உங்களுக்கு எதிர்காலத்தில் பெரிய லெவலில் க்ரோத் கொடுக்கும். இதில் முக்கியமான விஷயம் கன்சிஸ்டன்சி தான். ஸோ தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு மாதம் விட்டாலும் பரவாயில்ல, ஸோ ரெண்டு மூணு மாதம் விட்டாலும் பரவாயில்ல, மறுபடியும் அதை ரீஸ்டார்ட் பண்ணி அப்படியே கண்டினியூஸாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒரு பழக்கமாகவும் பழகிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக. ஸோ அதனால் கரெக்டான முறையில் பிளான் பண்ணுங்கள். பிளான் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதை கரெக்டான முறையில் எக்ஸிக்யூட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வழி சந்திப்போம். பாய்.